நானும் அவரை சாப்பிட வேணாம்னு சொன்னேன், இப்ப சாப்பிட்டுட்டு போக வேண்டியதானே. ஃபோன் அடிச்சு எங்க அம்மா வேற அவ்வளோ திட்டு. பாவம் இல்ல எங்க அம்மா, அவங்க எனக்கு ஃபோன் பண்ணதுக்காக அவங்க திட்டு வாங்கிட்டு இருக்கணும் தேவையா என்ன? எல்லாம் ஓவரா இருக்கு பாத்துக்கோங்க. ரொம்ப தான் பேசிட்டு இருக்காரு.
இல்லைம்மா, என்னதான் இருந்தாலும் அவனுக்கு சாப்பாடு போட்டுட்டு தான் நீ ஃபோன் பேசியிருக்கணும். ஏன்னா அவன் ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கான்ல, என்னதான் இருந்தாலும் பாவம் இல்லையா? ஏம்மா இப்படி பண்ணுன?
அத்தை, நான் எங்க அம்மா சீரியஸா பேசிட்டு இருக்கோம், அவங்கள்ட்ட கேட்பனா? சாப்பாடு போட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பேனா? சொல்லுங்க. அவங்க ஏதோ பதட்டமா பேசுறாங்க, அதனால என்ன ஏதுமா ஏதுமா ஏதோ சொல்ல வர்றாங்க, முக்கியமான விஷயம். அதனால நான் கேட்கறதுக்காக நான் எங்க அம்மாட்ட பேசிட்டு இருந்தேன். இவர் இதுக்கெல்லாம் கோச்சிட்டு போனா நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண முடியாதா? எத்தனையோ நாள் ஆஃபீஸ் லேட்டா போயிருக்காரு, எத்தனை நாள் போயிருக்காரு, இன்னைக்கு மட்டுமா லேட் அவருக்கு? அவர் ஓவரா பண்ணிட்டு இருக்காரு, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதாத்தா. நீங்க கோச்சுக்கிட்டா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவன் தான் கோச்சிட்டு போயிட்டானேம்மா, இதில் கோச்சுக்கிறதுக்கு நான் கோச்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு சொல்லு? ஒன்றும் இல்லை. சரி விடு, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டு என்ன ஆக போகுது? பிள்ளை சாப்பிடாம போயிடுச்சு, அங்கேயும் சாப்பிட்றானா இல்லை கோவத்திலேயே இருக்கிறானோ தெரியல.
நீங்களே சொல்லுங்க அத்தை, அஞ்சு வீட்டுக்காரர் உங்களை இப்படி திட்டினா நீங்க கேட்டுட்டு இருப்பீங்களா? பாவம் இல்லை நீங்க. அது மாதிரி தானே எங்க அம்மா பே என்கிட்ட ஃபோன் பேசினதுக்கு எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க? என்ன திட்டுறது ஓகே, உனக்கு சாப்பாடு போடாம நான் பாட்டு பேசிட்டு இருந்தேன் என்ன திட்டுற. அவங்களுக்கு நான் சாப்பாடு போடாம பேசிட்டு இருக்கேன்னு தெரியுமா? வேலை பார்க்காம உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு தெரியுமா? எப்படி த ஃபோனை பண்ணிட்டு இப்படி திட்டலாமா? இந்நேரம் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அர்ஜுன் மாமா வந்து அப்படி திட்டுவாரா? அர்ஜுன் மாமாலாம் அப்படி திட்டவே மாட்டாரு. அருண் இப்போ வர வர ரொம்ப மோசம். அர்ஜுன் மாமா மாதிரி தான் அருண் இருந்தாரு, ஆனா இப்போ ரொம்ப மோசம் பண்ணிட்டு இருக்காரு. ஓவரா பேசிட்டாரு எங்க அம்மாவை. எங்க அம்மா என்ன கண்டிஷன்ல இருக்காங்க தெரியல. எங்க அம்மா எங்க அப்பா ஏதாவது திட்டினா கூட மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிரும். பாவம் எங்க அம்மா. ஒரு மருமக போய் மாமியார் திட்டினா எங்க அம்மாக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ச்சே, ஏன் இப்படி நடந்துக்கிறாரு அருண்?
சரி விடுமா, நான் தான் அவனை திட்டிட்டேன். என்னதான் இருந்தாலும் செல்வி அவன் பேசியிருக்க கூடாதுதான், பேசி தொலைச்சிட்டான். விடு, நம்ம என்ன பண்ணுறது?
இருந்தாலும் இப்படிலாம் பண்ணவே கூடாது அத்தை.
அவனுக்கு எங்கம்மா புரியுது? நீ பண்ணதும் தப்பு, நான் அவன் பண்ணதும் தப்பு.
நான் ஒன்னும் என்னையவே குத்தம் சொல்லுங்க, நான் பண்ண தப்பு நான் பண்ண தப்புன்னு. அவர் பண்ணதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, நான் பண்றது அப்ப தப்பு தான் பெருசா தெரியும் உங்களுக்கு.
ஏம்மா நீ ஃபஸ்ட்டு சோறு போடாததுனால தானம்மா அவன் கோச்சுக்கிட்டான். அப்போ முதல் தப்பு யாருமே இல்லை.
சரி விடுங்க, என் மேலதான் போதுமா?
கோச்சுக்காத சோனி, புரிஞ்சுக்கோமா.
என்னத்த புரிஞ்சுக்கிறதோ போங்க.
ஏம்மா வேண்டாம், நமக்குள்ள பேச்சு வேண்டாம், விடு. நீ போய் புள்ளைய பாரு போ. என்னத்துக்கு நம்ம சத்தம் போட்டுக்கிட்டு?
என்ன அப்படி எல்லாம் நடக்குதோ தெரியல. ஒரு ஃபோன் கூட இந்த வீட்டுல நிம்மதியா பேசுறதுக்கு நமக்கு உரிமை இல்லையா? சீ, ஃபோன் கூட பேச முடியாம இப்படி எல்லாம் சண்டை போடுறாங்க. எங்க அம்மா வேற பத்தாவதுக்கு திட்டி பாவம் எங்க அம்மா.
இந்த பிள்ளை என்ன அது தப்பா புரிஞ்சுக்கவே மாட்டேங்குது, அது தப்பா புரிஞ்சுக்க மாட்டேங்குது, இப்படி கத்துது. ஆத்தி பாவம் அவன் சோறை போட்டு வச்சிருந்தா சாப்பாடை போட்டிருந்தா அவன் பாட்டுக்கு போட்டு போல சாப்பிட்டுட்டு போயிருப்பியான். என்னைக்காவது இவளை பிடிச்சி திட்டிருக்கியானா? அது புரிய மாட்டேங்குது இவளுக்கு. அது புரியாம இந்த மாதிரி கத்திட்டு கிடக்கா. பாவம் இல்ல அவன், அவனை கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்குது. ஐயோ என்ன பிள்ளையோ போ. நம்ம இதுகிட்ட பேச போனா எனக்கு அதுக்கு தான் சண்டை வருது. என்னத்துக்கு நம்ம வாயை வச்சுக்கிட்டு நம்ம இருப்போம். என்னத்த அட ஏம்மா இங்க பெரிய கூத்து நடந்துகிட்டு இருக்கு, நீ வேற. அத்தை எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், நான் அங்கே தான் நின்னேன். அருண் ஒரு வாரத்தை அண்ணி சாப்பாடு போடுங்க, நான் எடுத்துக்கிட்டு வந்திருப்பேன். சோனி போடு. எத்தனை தடவை பாவம், ஐயோ நானே ஒரு பதினஞ்சு தடவை கேட்டிருப்பேன். சோனி சாப்பாடு போடு சோனி, சோனி சாப்பாடு போடு சோனி, சோனி டைம் ஆயிடுச்சு சோனி, சோனி போட்டுட்டு நீ பேசு சோனி அப்படின்னு எத்தனை தடவை கேட்கலாம் ஒரு மனுஷன். எனக்கே ரொம்ப பாவமாக போச்சு. நம்ம தான் எடுத்துக்கொண்டே வைப்போமான்னு நினச்சேன். அவ சண்டைக்கு வந்துடுவா எப்படியா இருந்தாலும். என் புருஷனுக்கு எனக்கு வைக்க தெரியாதா, நீ என்ன சாப்பாடு வைக்க வர்ற அப்படின்னு. அதனால நானும் பேசாம அமைதியாக இருந்தேன். ஷோ என்னத்தை சொல்றதுன்னு தெரியலத்த. இப்படிலாம் இருந்தால் நமக்கு பிடிக்கவே செய்யாதத்த. ஒரு மனசு சோறு கேட்குற போடக்கூடாது. அப்படி என்ன உனக்கு முக்கியமாக ஃபோனில் பேச வேண்டியது இருக்கு? எனக்குன்னா கோவம் தாங்கலை. என்ன தாத்தா ஆச்சு? என்னத்துக்கு ஆக அவன் பாட்டுக்கு செல்விக்கு போன போட்டு திட்டி விட்டான். உங்கள் மக வேலை பார்க்க வேணாமா, நீங்கள் பாட்டுக்கு ஃபோன் பேசிகிட்டே இருந்தா அப்படின்னு அவ கோச்சுக்கிட்டாளா என்னன்னு வேற தெரியல சீலா. என்னமோ போங்க. சோனிக்கு இருந்தாலும் இவ்வளோ ஆங்காரம் ஆகாதத்த, திமிரு மண்டக்கணும். நீ வாயை வச்சுக்கிட்டு பேசாம இருடி சீலா, அவ காதுல விழுந்துச்சு உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கி விட்டுருவா. ஆமா ஆக்குவா ஆக்குவா. என் கையை என்ன புளியங்க பறிக்குமா? நாயத்தை சொன்னா கோச்சுக்கிட்டா நம்ம என்ன செய்ய? சரி சரி போ அடுப்படி பக்கம். இவளுக்கு இங்கே ரூம் இருக்குல்ல கேட்கும், போ அந்த பக்கமாவது பேசிட்டு நிற்போம். ஷோ ஐயோ சரி வாங்க. மா என்ன என்னை பற்றி நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கியா? எனக்கு தோணுனதை நான் சொன்னேன், அதுக்கு நீ கவலைப்பட்டு நான் என்ன செய்ய முடியும் சொல்லு? விடு, ஃபீல் பண்ணாத. இல்லடி அது இல்லடி. அப்புறம் என்னம்மா ஆச்சு உனக்கு? திடீர்னு மூஞ்ச உருன்னு வச்சுட்டு உட்காந்துருக்குற. நான் தான் சரின்னு சொல்லிட்டேன்ல, என்னமோ பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் பொம்பளை பிள்ளை பிறக்கட்டு திருப்பி அப்புறம் எல்லாத்துக்கும் இருக்கு உங்க எல்லாத்துக்கும். வாய் வச்சுட்டு இரு, அதெல்லாம் ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும். நீ எதுக்கு இப்போ அப்படி உட்காந்துருக்க? வீட்டுக்கு போகணுமா? கிளம்பி போ. இல்லடி சோனிக்கு ஃபோன் பேசினேன். சரி பேசிகிட்டு இருக்கும்போதே சண்டை வந்துருச்சுடி அவங்களுக்குள்ள. அதுக்கு நான் என்னடி செய்வேன்? அவங்களுக்குள்ள சண்டை வந்தால் நீ என்ன பண்ணுவ? உன்னை யார் திட்டினா? அவளா? அவளுக்கு அறிவே இல்லை. ஆ உன்னா நீ தான் கிடைச்ச போல உன்னை திட்டுறதுக்கு. என்ன பேசினா அவ?
அவங்களுக்குள்ள என்ன சண்டையா? அது என்னன்னு தெரியல சத்யா, அது என்ன சண்டையோ. சோறு போடுன்னு சொல்லியிருக்கும் போல அந்த தம்பி. அந்த சத்தம் என்ன எனக்கு கேட்டுச்சு. இவ போடாம பேசிட்டு இருந்திருப்பாளோன்னு நினைக்கிறேன், அதனால தான் சண்டையா இருக்கும் போல. இவ அந்த தம்பி கத்திக்கிட்டே இருந்துட்டு, ஏண்டி நான் ஃபோன் பேசுனதுக்கு நான் என்னடி பண்ணுவேன், என்ன ஃபோன் பேசிட்டு அவ்வளவு திட்டுடி, கொஞ்சம் நெஞ்ச திட்டெல்லாம் இல்லைம்மா சத்யா. யார் உன்னை திட்டினா? சோனியா அவரா? அருண் தம்பி. அருணா? மா அவர் உன்னை பேசுறதுக்கு என்னம்மா இருக்கு? ஒன்று அவர் திட்டினாரா? ஆமாடி. உங்களுக்கு வேற வேலை இல்லையா? உங்கள் பொண்ணு இங்கே வேலை பார்க்காம சும்மாவா இருக்கு? சும்மா நொய் நொய் நொயின்னு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கி எந்த நேரம் பார்த்தாலும். அப்படியெல்லாம் பேசுகிறாப்புலடி. இவ தானடி ஃபோன் அடிப்பா. ஃபோன் அடிச்சிட்டம்மா, என்னை வேலை பார்க்க போர் அடிக்குதுதாம்மா உனக்கு அடித்தேன், என்னத்தையாவது பேசிகிட்டு இருமாம்பா. நானும் அதடி இதுடி அந்த கதை இந்த கதைன்னு சொல்லிட்டு இருப்பேன். இப்போ பாருடி, இப்படி திட்டினா நான் என்னடி பண்ணுவேன்? ஒரு மாமியான் கூட பார்க்கலடி இந்த அருண் தம்பி. வாயில் வந்தபடி பேசிக்கிட்டு இருக்குது. கடவுளே, ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன்டா சோனிக்கு ஃபோன் அடித்தோன்னு ஆயிருச்சு. இவ சோத்து போட்டு தான் பேசுறது இல்லையா சத்யா? இப்போ பாரு எங்கே வந்து நிற்கிது வம்புன்னு. உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சா அவர் யாருன்னே பார்க்க மாட்டார். ஏன்டா என் பொண்டாட்டியை பேசுனேன்னு சண்டைக்கு வரைஞ்சி கட்டிக்கிட்டு போவார். அவருக்கு வேற தெரியாமல் பார்த்துக்கணும் சத்யா. அதை நினச்சி தான் பேசாமல் அமைதியாக உருன்னு உட்காந்துருக்கேன். என்னடா நமக்கு வந்த சோதனை அப்படின்னு. என்ன சொல்கிறதுன்னு தெரியலப்போ. பக்கு பக்குன்னு இருக்கு. இப்படி எல்லாமா மருமூனு நமக்கு அமைவாவ? முன்னெல்லாம் நல்லதானே இருந்துச்சு பையன், இப்போ மட்டும் என்ன வந்துச்சுன்னு தெரியலடி. உனக்கெல்லாம் இதுவும் வேணும் இன்னமும் வேணும், நல்லா வாங்கி கட்டிக்க. ஏம்மா நீ வேற சும்மாவே இருக்க மாட்டியா? எதுக்கு நீ ஃபோன் பண்ணி வாங்கி கட்டிக்கிட்ட? இந்த விஷயத்தை பற்றி சொல்லுவோம், நீயும் சோனிக்கிட்ட சொல்லலை, மாசமா இருக்கே நீயும் சொல்லலை, நாமளும் சொல்லாமல் இருந்தால் இப்படி கோச்சுக்க மாட்டாளா அவ? அதனால தான் இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தேன். இதுக்காடி இப்படி பேசாமல் இருந்திருக்கணும். உன்னை யாரும் சொல்ல சொன்னது அவள்கிட்டலாம்? கோச்சுக்கிருப்பாளே நான் சொல்லலைன்னு. ஆமாம் ஆமாம், சத்யா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலைன்னு தான் கோச்சுக்கிருச்சு. அவ அவ இருக்கிறதுல இவள்கிட்ட போன் போட்டு வேற வேற சொல்லிக்கிட்டு இருப்பா. சும்மா நீ பேசாம இருந்திருக்கலாம்ல. இப்போ யார் யாருக்கிட்டே திட்டு வாங்கணும் உனக்கு என்ன அவசியமாம்மா? நான் என்னத்த கண்டேன் என்னைக்கு திட்டு வாங்குவேன்னு. சரி விட்டு தொலை. அர்ஜுன் மாமா இது வரைக்கும் உன்னை ஒரு வார்த்தை சொல்லியிருக்காராம்மா? ஒன்று கூட சொன்னதில்லைல்ல. இந்த அருண் இவ்வளோ மோசமா இருக்காரு இல்லம்மா? ஆமா ஆமா.
சத்யா.
மா உன் சின்ன மருமகா. அருண் தம்பி வாங்கப்பா.
செல்விக்கா, என்னை மன்னிச்சிருங்க.
ஐயோ நீங்க ஏன் மன்னிப்பு கேட்குறியா?
கோவத்துல நான் என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசி போட்டேன்க்கா. என்னை மன்னிச்சிருங்கக்கா, தெரியாம பேசிட்டேன்க்கா.
விடுங்க தம்பி, இதுல என்ன இருக்கு? யாரை பேசுனீங்க? நான் இன்னொரு அம்மா மாதிரி தானே உங்களுக்கு. பரவாயில்ல விடுங்க.
செல்விக்கா, ஏன் அப்படி பேசுனேன்னு எனக்கே தெரியலக்கா, மன்னிச்சிருங்க. ஆஃபீஸ்க்கு போனேன், அங்கே என்னால் நிலையா உட்காந்துருக்கவே முடியல. என்னைக்கும் இல்லாமல் அக்காவை பிடிச்சி இப்படி திட்டிட்டோமே அப்படின்னு என்னால் அங்கே இருக்கவே முடியலக்கா. உடனே கிளம்பி இங்கே வந்துட்டு நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், அதை வச்சு இங்கே வந்துட்டேன்க்கா. என்னை மன்னிச்சிருங்க. முதல்ல மன்னிச்சிட்டே நீங்கள் சொல்லுங்கக்கா.
இவ்வளோ நாளா உங்களுக்கு எவ்வளோ மரியாதை கொடுத்துட்டு இருந்தேன். திடீர்னு உங்களை இப்படி பேசினா உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும்னு எனக்கு தெரியும்க்கா. அதை நினச்சிதான் உடனே நான் கிளம்பி வந்துட்டேன். மன்னிச்சிருக்கா, நான் இந்த மாதிரி பேசினதே இல்லை இது வரைக்கும். இன்னைக்கு ஏன் இப்படி என் புத்தி போச்சுன்னு தெரியல. ஆனால் சோனி அந்த அளவுக்கு பண்ணிடுச்சு. அதனால தான் எனக்கு கோவம் தாங்காம சோனியை ரொம்ப பேசினா அது பாட்டுக்கு ரொம்ப கோவப்படுமோன்னு எதுக்கு உங்கள்கிட்ட பேசுனேன்னு தெரிலக்கா. மன்னிச்சிருங்கக்கா, ரொம்ப கஷ்டமா இருக்கு செல்விக்கா, இப்படி பிடிச்சி திட்டிட்டோமே அப்படின்னு. சாரிக்கா.
ஏங்க இப்போ வந்து அழுதுட்டு நிற்கிறீங்களே, அதுக்கு முன்னாடியே தெரியாது பேசணும், எப்படி பேசணும் எப்படி பேசக்கூடாதுன்னு? யாராக இருந்தாலும் இப்படி தான் வாய்க்கு வந்தபடி பேசுவீங்களா? எங்கள் அம்மா அப்பத்துலேருந்து அழுதுட்டு கிடக்குங்க. ஏய் வாய் மூடு, உன் வேலையை பாரு. இந்த தம்பி வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்குது, என்ன பேசுற நீ? தம்பி என்கிட்டலாம் நீ எதுக்குப்பா மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கிறிய? உங்கள் அம்மா மாதிரி தான் நானும். உங்கள் அம்மா வந்த மாதிரி திட்ட மாட்டீங்களா? அது மாதிரி தானே என்னையும் திட்டுறிய. இது ஒரு விஷயமே இல்லை, நான் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிற மாட்டேன், சரியா? விடுங்கப்பா.
இல்லக்கா, எனக்கு புரியுது, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிருங்கக்கா. செல்விக்கா, என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்கக்கா.
ஐயே அருண் தம்பி, ஐயே என்ன இது? அட போங்க பாங்கிட்டு. யாரு காலில் விழுந்துட்டு இருக்கிறியா? ஏன் என் காலில் விழுகிறியா? ஏன் காலெல்லாம் என்னப்பா இது? இது ஒரு விஷயமே இல்லை, விடுங்க. பண்றதெல்லாம் பண்ணுவீங்க, வந்து மன்னிப்பா கேட்குறீங்க. ஏங்க யார்கிட்ட பேசுகிறோம் என்னன்னு கூடவா தெரியாமல் உங்களுக்கு வாய்க்கு வருது பேசுறதுக்கு? ஒழுங்கா இருந்துக்கோங்க. ஆமாம், எங்கள் அம்மா பாவம் இவ்வளோ நேரம் அழுதுட்டு இருக்கு. அடிச்சு போடுவேன், அடிச்சு அரைச்சு போடுவேன். என்னதான் அந்த குழந்தை இப்படியா பேசுறது? வாய் அடக்கி பேசு. ஆமாம் போமாங்கிட்டே மாய்முறி, யார்கிட்ட எப்படி பேசுறேன்னு தெரிஞ்சு பேசு, சரியா? போ அந்த பக்கம். ஆ என்னதான் இருந்தாலும் அர்ஜுன் மாமா, நான் எவ்வளவோ டார்ச்சர் பண்ணியிருக்கேன் அர்ஜுன் மாமாவை. அவங்க என்னைக்காவது உங்கள்ட ஒரு மாதிரி பேசியிருக்காவளா? இல்லை இல்லை இந்த மாதிரியெல்லாம். இவருக்கு இன்னைக்கு என்ன அப்படி? ஏ விர்ரி, அப்படியெல்லாம் பேசக்கூடாது அடுத்தவங்கள சொல்லி. ஆமாம் பேசாம அழுகிறத பாரு, நல்ல நடிப்பாக.
சத்யா, என்ன வேணாலும் நீங்கள் சொல்லிக்கோங்க, அதை பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறேன்னு எனக்கு தோணுச்சு, அதான் உடனே நான் கிளம்பி வந்தேன் மன்னிப்பு கேட்கலான்ட்டு. அதுக்கு மேலே நீங்கள் என்ன பேசினாலும் பே ஓகே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அட போங்க, இப்போதான் பெரிய மன்னிப்பு பேசுவாரா, பேசிட்டு வந்து மன்னிப்பு கேட்க கேட்பாராம். எல்லாம் சரியாக போயிடுமா? பேசுனதெல்லாம் திரும்பி வந்துடுமா என்ன? ஏங்க உங்கள் பொண்டாட்டி எங்கள் வேலை பக்கத்தான் சும்மா இருக்குது உங்களுக்கு தெரியுமா? எங்கள் அம்மா தான் உங்கள் பொண்டாட்டிக்கு ஃபோன் அடிக்குதான்னு உங்களுக்கு தெரியுமா? அவள் தான் மூச்சுக்கு முந்நூறு தடவை எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் போட்டுட்டு இருப்பா, எனக்கு ஃபோன் போட்டுக்கிட்டு இருப்பா. ஏ வேலை பார்க்க போர் அடிக்குது, நீ துணி மடிக்கணும், அந்த வேலை வீடு கூட்டணும், பேசிகிட்டே பார்த்தா சரியாயிடும், பார்க்குற வேலை பார்த்துற பார்த்த மாதிரி ஆகிடும், பேசின மாதிரி ஆகிடும்ட்டு அவள் தாங்க ஃபோன் போட்டு பேசிகிட்டு இருப்பா. என்னமோ நாங்கள் அவளுக்கு ஃபோன் போட்டு பேசுகிற மாதிரி இல்லை பேசுறியா?
இல்லைங்க சத்யா, ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, சாப்பாடு போடு சோனின்னு நான் சொல்லிட்டே இருந்தேன். சோனி கேட்கவே இல்லை சத்யா, அதான் கோவம் வந்துருச்சு, திட்டிட்டேன்.
உங்கள் பொண்டாட்டியை திட்டுங்க, யார் வேணாம், அதுக்கேங்க எங்கள் அம்மாவை திட்டுறீங்க? இவ ஏதாவது பேசிகிட்டு இருப்பா தம்பி, நீங்கள் ஆஃபீஸுக்கு போங்க, நான் பெருசாலாம் இதை ஒன்றும் எடுத்துக்க மாட்டேன், சரியா?
சரிக்கா, நான் கிளம்புறேன்.
நீங்கள் போங்கப்பா.